ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பாகற்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் 100 மில்லி நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. 100 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 15 பல் நான் உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கோங்க. இதோட நம்ம அலசி வச்சுருக்க கருவேப்பிலை மல்லியும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். குழம்புல வந்து பூண்டும் வெங்காயமும் எவ்வளோ நல்லா வதங்குதோ அப்போ வந்து நமக்கு குழம்புல ருசி வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 3 தக்காளியும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதோட நம்ம பாகற்காய் வந்து நான் இன்றைக்கி 1/4 கிலோ எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணியில், சுடு தண்ணியில் வந்து ஒரு 5 நிமிஷம் போட்டு அதை வடிகட்டி வச்சுருக்கேன். ஏன் நம்ம இப்படி சேர்க்குறோம்னா அப்போ தான் வந்து குழம்புல வந்து நமக்கு கசப்பு தன்மை இறங்காது. அப்படியே நம்ம பச்சையாக கட் பண்ணி சேர்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், கழுவிட்டு குழம்பு வந்து நமக்கு கசக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கிறோம். இப்போ குழம்புக்கு தேவையான மசால் பொடியை சேர்த்துக்குவோம். இது வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மசால் பொடி 1.75 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறோம். இதோட நம்ம ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ்க்கு புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளி கரைசலை வந்து குழம்புல சேர்த்துக்குவோம். ஏன் நம்ம எண்ணெயில் வந்து மசால் பொடி போடுறோன்னா அப்போ தான் வந்து குழம்பு நல்லா சிகப்பு கலரில் கிடைக்கும். இப்போ புளி கரைசலை வந்து சேர்த்துக்கலாம். புளியில் வந்து எந்த திப்பியும் இல்லாமல் நல்லா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ குழம்பு வந்து ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது கொதிச்சுக்கிட்டு இருக்கும் போதே நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயத்தையும் ஒரு ஸ்பூன் கடுகையும் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம். எண்ணெய் ஊற்றாமல் வறுத்துக்கோங்க. வறுத்ததை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ குழம்பு நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரையை அதில் சேர்த்துக்குவோம். உங்கள்கிட்ட வெல்லம் இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து தூசி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கடுகு வெந்தய பவுடர், அதையும் இப்போ குழம்புல நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனே நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. சேர்த்த உடனே வந்து நம்ம அடுப்பை வந்து அமர்த்திடணும். இப்போ நமக்கு சுவையான பாகற்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு குழம்பு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.